லண்டனைச் சேர்ந்த தயானா தம்பதிகள் தற்பொழுது 91ஆம் இலக்கத்தை கொண்ட மலசல கூடத்தினை அமைத்து கொடுத்துள்ளார்கள். இந்த மலசல கூடமானது புதுக்குடியிருப்பு மாவட்டத்தில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இந்த வழங்கி வைக்கப்பட்டுள்ளது. அவர்கள் 6 மலசல கூடங்களை வழங்கியிருந்தார்கள். அந்த 6 மலசல கூடங்களும் இப்பொழுது நிறைவு பெற்று பயனாளிகளிடம் கையளிக்கப்பட்டுள்ளது. லண்டனிலிருந்து இரண்டாவது மூன்றாவது நபராக 6 மலசல கூடங்களை கட்டி கொடுத்தவர்களாக இவர் இருக்கிறார். முதலாவது காரைச்சேனாதீனா, இரண்டாவது சந்திரண்ணா, மூன்றாவதாக இப்பொழுது லண்டனிலிருந்து தயானா குடும்பம் இடம்பெற்று சாதனை படைத்திருக்கிறார்கள். மிக்க நன்றி அக்கா, உங்கள் உதவிக்கும். அண்ணா நன்றி அண்ணா. இந்த குடும்பம் உங்களை ஆசீர்வதிக்கும், பாராட்டும். நன்றி அண்ணா.
வன்னிமைந்தன் தளத்தினூடாக பயணித்துக் கொண்டிருக்கும் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். வன்னிமைந்தன் தளத்தினூடாக வழங்கப்பட்டு வருகின்ற வீட்டுக்கொரு மலசலகூடம் திட்டத்தின் அடிப்படையில் இன்று புதுக்குடியிருப்பு சுதந்திரபுரத்தைச் சேர்ந்த சங்கர் என்பவருக்கு என்ற பயனாளிக்கான மலசலகூடம் இன்று கையளிப்பு செய்யப்படுகிறது. அந்த வகையில் இந்த மலசலகூடத்திற்கான நிதியை வன்னிமைந்தன் தளமூடாக தயா அண்ணா அவர்களது நிதி பங்களிப்பில் 91வது மலசலகூடம் இன்று நாங்கள் சங்கர் அவர்கள்ட்ட வந்து இன்றைய கையளிப்பு செய்யப்படுகிறது. அந்த வகையில் இந்த பயனாளிகிட்ட வந்து நாங்கள் சில கருத்தை வந்து கேட்டறிவோம். வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
வன்னிமைந்தன் தளமூடாக இந்த மலசலகூடம் உங்களுக்கு வந்து கிடைச்சிருக்கு. இது தொடர்பாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
இது வரைக்கும் ஒரு தரம் உதவி செஞ்சதில்லை. இப்போ தான் முதல் தடவையாக எனக்கு கல்யாணம் செஞ்சதுக்கு இது முதல் தடவையாக ஒரு கட்டடம்னு சொன்னால் இது எனக்கு மட்டும்தான் வந்திருக்கு. இதுக்குள்ள
எத்தனை வருஷமா உங்களுக்கு மலசலகூடம் இல்லை?
மனசில் கூட வந்து 5 வருஷமாக இல்லை. 5 வருஷமாக அம்மா கலந்த toilet தான் பாக்கிறேன்.
உங்களுக்கு இந்த வன்னிமைந்தன் தளமூடாக இது கிடைச்சிருக்கு.
இது கிடைச்சிருக்கு.
தயானா வந்து இதுக்கான நிதி உதவி வழங்கியிருக்கிறார்.
தயானாவுக்கு வந்து பெரிய நன்றி. மற்றது இந்த வன்னிமைந்தன் அண்ணாவுக்கும் பெரிய நன்றி. இது வரைக்கும் ஒரு உதவியும் கிடைச்சதில்லை எங்களுக்கு. இந்த ஜிஎஸ் ஆஃபீஸ்லேயோ இல்லாட்டி வேற எங்கேயோ இந்த ஒரு உதவியும் கிடைச்சதில்லை. இதுதான் முதல் தடவை உதவி எனக்கு. பெரிய நன்றி.
உண்மையானா இது வந்து உங்களுக்கு கிடைச்சது பெரிய சந்தோஷம். எத்தனை நாள் இந்த toilet நீங்கள் கட்டி முடிச்சீங்க?
இது ஒரு கிழமை இடையில கட்டி முடிச்சு.
உங்களுக்கு கிடைச்சி ஒரு கிழமை. நீங்கள் எதிர்பார்த்தீங்களா இந்த மலசல கூடம் வந்து உங்களை வந்து
இல்லை, இது வரைக்கும் நான் எதிர்பார்த்தேன். நான் அதை விட நானும் மேசம் தான் இந்த ஒரு கிழமை இடையில கட்டி முடிப்பேன்னு சொல்லி நானும் எதிர்பார்க்கல.
உங்களோட தேவைக்காக வந்து நீங்கள் இதை செய்தது பெரிய ஒரு சந்தோஷம். என்னென்னு சொன்னால் மிகவும் நேர்த்தியான முறையில் வந்து நீங்கள் இதை வந்து வடிவமைச்சிருக்கிறீங்க. அந்த வகையில் நாங்களும் உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம். வன்னிமைந்தன் தளமூடாக வந்து இதற்கான நிதி பங்களிப்பை வழங்கி வைத்த தயா அண்ணாக்கும் பெற்றுக்கொண்ட இந்த குடும்பம் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். வன்னிமைந்தன் உதவி திட்டம் 91 உதவியவர் நிதி பங்களிப்பு தயா, லண்டனைச் சேர்ந்த தயானாவின் நிதி பங்களிப்பில் 8/5/2025 அன்று கையளிப்பு செய்யப்பட வேண்டிய மலசலகூடம் இன்று புதுக்குடியிருப்பைச் சேர்ந்த சங்கர் என்ற பயனாளிக்கு வந்து இன்று கையளிப்பு செய்யப்படுகிறது. அந்த வகையில் இதற்கான நிதி பங்களிப்பை வழங்கிய தயா அண்ணாக்கு மனமார்ந்த நன்றிகளை வந்து நாங்கள்
தந்தானே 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 எல்லாம் Vanni தந்தானே. என் தளத்தில் உள்ளவர்கள் நன்வேண்டா, அள்ளி அள்ளி கொடுக்கின்ற தங்கமடா. vannimainthan TikTok வாழ்வு கொடுக்குதே, வாரி வாரி மக்களுக்கு நாளும் உதவுதே. தேசம் எங்கள் தேசம் தேம்பி தேம்பி அழுவதோ, வாழ வழியின்றி மக்கள் தெருவில் நின்று தவிப்பதோ. ஆள வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள் காய்வதோ. ஆள வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள் காய்வதோ. என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போம் வாங்க. என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போம் வாங்க. கழிப்பறை இல்லாமல் இதயம் நோகுதே, கட்டி தந்தான் மைந்தன் நெஞ்சம் மகிழுதே. சொந்த பணத்தில் பாதியை ரட்சன் தந்தான், தரம் வாய்ந்த கழிப்பறைக்கு உதவி செய்தான். ஓலை குடில்கள் ஒழுகுதே, மாறி.